Welcome to DRK Vlog. நண்பா, நம்ம வீடியோக்கு கீழே வரக்கூடிய அதிகமான கமெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, புறா கூடு பற்றி வீடியோ போடுங்க ப்ரோ, அதாவது டிஃப்ரெண்ட் டைப்பான புறா கூடு போயிட்டு வீடியோ எடுத்து போடுங்க அப்படிங்கிற மாதிரி அது நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ அதில் ஒரு வீடியோவாக தான் இந்த வீடியோ நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணுறேன். அதாவது எங்கள் ஊருக்கு பக்கத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு அண்ணனோட கேஜை தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு நான் வந்து வீடியோவாக காமிச்சிருக்கேன். ஓகேவா, அது எப்படி இருக்குது எப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபுல்லாகவே உங்களுக்கு காமிச்சிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி ஒரு கூண்டு நீங்களும் அடிக்கலாம். ஸோ வாங்க இப்போ வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். அண்ணே, உங்கள் பேர் என்னண்ணே?
என் பேர் அசாருதீன்.
டிஸ்ட்ரிக்கு.
அசாருதீன். நான் வந்து இப்போ சிவகங்கை டிஸ்ட்ரிக்கு இளையாங்குடி கீழாயூரில் வந்து நான் புறா வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஓகேண்ணே, இப்போ இந்த கூண்டு வந்து உங்கள் கூண்டை வந்து பார்த்தோம். அந்த கூண்டுக்கான செலவு வந்து எவ்வளோண்ணே வருது? இப்போ எத்தனை மொத்தம் வந்து 20,000? மொத்தம் எத்தனை அறைண்ணே?
20,000.
20,000 போட்டிருக்கீங்க. 20,000க்கு அந்த ஃப்ளைவுட் எல்லாம் சேர்த்து மொத்த செலவு என்ன? சரியா, மொத்த எஸ்டிமேட் வந்து எவ்வளோண்ணே வருது?
இது வந்து மொத்த செலவு வந்து 13 ரூபா வந்துச்சு. நம்மளுக்கு நாங்களே அடித்தது தான், ஆசாரி எதுவும் கிடையாது. 13 ரூபா மொத்த செலவு வந்துருக்கு.
ஓகேண்ணே, ஆசாரி செலவு எதுவுமே இல்லை. ஆசாரி செலவு இல்லாமல் வந்து 13 ரூபா வந்திருக்கு. ஆசாரி போட்டோம் அப்படின்னா ஒரு 3000 4000 எக்ஸ்ட்ரா வரும்னு நினைக்கிறேன். ஆசாரி இல்லாதனால 13 ரூபா வந்திருக்கு. ஓகேண்ணே, இப்போ வந்து நீங்கள் வந்து இதில் வந்து ஃபேன்சி மட்டும் தான் வளர்க்குறீங்க அதிகமாக. எத்தனை ஜோடிண்ணே மொத்தம் ஃபேன்சி வளர்க்குறீங்க? அது என்னென்ன ஜோடிண்ணே?
ஃபேன்சி வந்து இப்போ வந்து நாங்கள் ஃபேன்சி ஒரு 20 ஜோடிக்கிட்ட இருக்குது. இப்போ இதில் மெயினாக வளர்க்குறதுண்டா இது மயில், இது இந்தியன் ஃபெண்டல் வச்சுக்கிறோம். அதை விட்டால் அமெரிக்கன் ஃபெண்டலு, அப்புறம் ஜீராஸ் வச்சுக்கிறோம், முஸ்கி இருக்குது, சாட்டின் இருக்குது, அப்புறம் கர்ணாலே கொண்ட கர்ணை இருக்குது, ஹோமர் வச்சுக்கிறோம். இது இப்போ நம்ம வளர்த்துட்டு இருக்கிறது.
சரி, ஓகேண்ணே. இப்போ வந்து புதுசாக வந்து இப்போ ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கிற ஒரு பையனோ இல்லை காலேஜ் படிச்சுட்டு இருக்கிற ஒரு நண்பரோ இப்போ வந்து புதுசாக வந்து ஃபேன்சி இதெல்லாம் வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஓகேவா, இப்போ நம்ம ஏரியாவிலேருந்து பார்க்குறவங்களோ இல்லை மொத்தத்துக்கு நான் கேட்குறேன், இப்போ என்ன புறா வளர்த்தா, என்ன ஃபேன்சி ஐட்டத்தில் என்ன வளர்த்தா கொஞ்சம் அவங்களுக்கும் பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
இப்போ நம்ம ஏரியாவை பொறுத்தளவுக்கு ஃபேன்சி வந்து முஸ்கி, மயில், ஜீராஸ் இது வளர்த்தா நல்ல பெனிஃபிட்டு, நல்லா ஒரு இது கிடைக்கிது. அதான் ஆஸ்திரேலியனு இது 4 வெரைட்டி வளர்த்தா நம்ம லாபம் கிடைக்குது. மற்றது காஸ்ட்லியாக கிங்கு இந்த மாதிரிலாம் வாங்கினா இங்கே வேலைக்கு போக மாட்டுது.
ஆனால் ஃபேன்சி புறாக்குன்னு சொல்லிட்டு எதுவும் தனியாக எதுவும் நோய் எதுவும் வருமாண்ணே? ஃபேன்சி புறாவுக்கு இந்த நோயெலாம் வரும். இந்த நோயெலாம் வந்தால் இப்போ அதாவது இப்போ சம்மர் டைம் ஓகேவானே, மற்ற டயத்தை விடுங்க, மற்ற டயத்துனா நிறைய நோய் வரும். இப்போ வந்து சம்மர் டயத்தில் இந்த நோயெலாம் வரும். இதுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணிக்கோங்க, அதாவது இயற்கை முறையில். ஓகேவாண்ணே, மருந்து இதெல்லாம் தேவையில்லை. இயற்கை முறையில் ஃபஸ்ட்டு நம்ம வந்து சரி பண்ணிடுவோம். அது போக மருந்து இதெல்லாம் நம்ம போட்டு சரி பண்ணிக்கலாம். சரிண்ணே, இப்போதைக்கு வர்ற அந்த ஃபேன்சி புறாக்களுக்கு சம்மர் டயத்தில் என்னென்ன நோயினே வரும்?
இப்போ நம்மளுக்கு இந்த வெயில் டயத்தில் ஃபேன்சி புறாக்கு தான் அதிகமான நோய் அட்டாக் பண்ணுது. மேக்ஸிமம் ஃபஸ்ட்டு வரது பார்த்தீங்கன்னா சளி. சளி வந்து ரொம்ப க்யூர், நார்மல் டேயில் வர சளியோட இப்போ வர சளியை க்யூர் பண்ண ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதை விட்டால் கண்ணு வலி, இது அதிகமான பிரச்சனையாக வருது. அதை விட்டால் இப்போ சுக்கா, இது 3 தான் இப்போதைக்கு நாங்கள் பார்த்து அனுபவத்தில் அதான் அதிகமாக வந்துருக்கு.
ஓகேண்ணே, ஃபேன்சி புறாக்களுக்கு அதிகமாக கொடுக்கக்கூடிய இறை என்னென்ன கொடுக்கணும், என்ன இறைண்ணே கொடுக்கணும்?
இப்போ ஃபேன்சி புறாக்கு நம்ம இடம் கொடுத்தா அந்த SKM food ஃபினிஷர்னு இதில் விற்கிறாங்க. அது வாங்கி கொடுத்தீங்கன்னா கால்சியம் எல்லாம் கிடைக்குது, அது பெஸ்ட்டு. அப்படி நம்ம நார்மலாக கடையில் வாங்கி போகிறோம்டா கேழ்வரகு கொஞ்சம் கேழ்வரகு கொஞ்சம் ஜாஸ்தி கொடுத்துட்டு கம்மம்ல கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். அதை விட்டால் சின்ன சோளம் மேக்ஸிமம் கோதுமையை ஃபுல்லாக தவிர்த்துருங்க, அது ரேஸ் அரிசியும் தவிர்த்துருங்க, அது நல்லதாக இருக்கும். இப்போ ஃபேன்சி புறா வளர்க்குறது பெரிய மெயின் இல்லை. ஏன்னா ஃபேன்சி புறா நம்ம நார்மல் புறாவோட ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். அதிகமாக நோய் அட்டாக் பண்ணுறது நம்ம ஃபேன்சி தான். ஏன்னா வெளில போய் மேய போது கால்சியம் எல்லாம் நிறையா பிரச்சனை வரும். அதிகமான பாதிப்பு அடையிறது ஃபேன்சி தான். அது மாதிரி ஒரு பூனை வந்தாலுமே அது வந்து பறக்க தெரியாது, நின்றுக்கிட்டு ஈஸியாக பூனை பிடிச்சிட்டு போயிடும். அந்த மாதிரி பிரச்சனை ஒரு காக்கா வந்தோட திருப்பி கொத்தி விரட்ட தெரியாது. அதாட்டி ஃபேன்சி புறா வளர்க்குறது ரொம்ப கொஞ்சம் கவனமாக பார்த்து முடிஞ்சால் வளங்க, இல்லாட்டி சும்மா சாதா வளர்த்துட்டு போயிடலாம்.
ஓகேண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. உங்களோட டைமை வந்து எங்களுக்காண்டி ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
ஓகே, 13,000 ரூபா பட்ஜெட்டில் இப்போ நம்ம பார்த்த கூடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெஸ்ட்டான கூடு அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த கூடு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நீங்களே சொல்லுங்கள். 13,000 ரூபா பட்ஜெட் அப்படின்னா ஆசாரி கூலி எதுவும் இல்லாமல் 13,000 ரூபா பட்ஜெட். ஓகே நண்பா. ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கணும். ஆசாரி கூலி வந்து அவங்க வந்து எதுவுமே கொடுக்கல, அவங்களா தான் வந்து பார்த்திங்கன்னா செட்டப் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது விஷயம், இந்த அண்ணன்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஃபேன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வச்சுருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு 20 ஜோடி அந்த சொன்னாங்க. ஒரு 30 ஜோடிக்கிட்ட அந்த அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா ஃபேன்ஸ் வந்து நிறையா வச்சுருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது ஃபேன்சி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அந்த அண்ணன் வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரிய இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அந்த அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் இளையான்குடி தாலுக்கா, ஓகேவா, கீழாயூர் ஊர். அந்த அண்ணனோட ஊர் வந்து பார்த்திங்கன்னா கீழாயூர். நீங்கள் பக்கத்தில் இருக்கவங்களா இருந்தீங்கன்னா தாராளமாக காண்டாக்ட் பண்ணி அந்த அண்ணன்கிட்ட வந்து நீங்கள் ஃபேன்சி ப்ரா எதுவும் வேணும் அப்படின்னா வாங்கிக்கலாம். முக்கியமான விஷயம் என்னன்னா, அவங்க வந்து அடல்ட் பேர் கொடுக்குறது கிடையாது, சிக்ஸ் மட்டும் தான் கொடுக்குறாங்க. அதனால் நீங்கள் அந்த அண்ணன் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்களுக்கு என்ன டவுட்னாலும் நீங்கள் தாராளமாக கேட்டுக்கலாம். ஃபேன்சி ப்ராவை பற்றி வேறு எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக இந்த வீடியோ கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த வீடியோவை அடுத்த வீடியோவை போட கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணுறேன். Thanks for வாட்சிங் நண்பா.